என்இபிக்கு எதிராக மாநில அரசு என்இபிக்கு எதிராக மாநில மாற்றாக மாநில கல்விக் கொள்கை ஒன்று வச்சுருக்காங்க.
அண்ணா modi சொல்லுங்கண்ணா.
அதில் இதில் சொல்லியிருக்க நேர் எதிரான கருத்துக்களே அதில் வந்து பொது தேர்வு வேண்டாம், இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
சரி,
எப்படி நீங்கள் அதை கல்விக் கொள்கை?
நான் 2 நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்க்கும் பொழுதுங்கன்னா புதிய கல்விக் கொள்கையும் மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய கல்விக் கொள்கையை பற்றி நம்ம பேசணுங்கண்ணா. அன்னைக்கு பேசினதை மறுபடியும் நான் உங்களுக்கு ரீகால் பண்ணி மறுபடியும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேங்கண்ணா. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லியிருக்கு, குறிப்பா புதிய கல்விக் கொள்கையில தான் முதன் முதலாக இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுவரைக்கும் மும்மொழி கொள்கை தான் இருந்துச்சு. யாராவது திமுக காரங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது தப்பு. இந்தியாவில் இருக்கக்கூடிய 2 கல்விக் கொள்கை, first education policy, second education policy, 2 கல்விக் கொள்கையும் கூட இந்தியாவை பொறுத்தவரை ஹிந்தியை கட்டாய மொழியாக வைத்திருந்தார். எப்பன்னா 2020 வரைக்கும். அது திமுக இல்லைன்னு சொல்லாங்கண்ணா. 2020 வரைக்கும் இந்தியால hindi என்பது கட்டாய மொழியா இருந்துச்சு. அதான் அபிஷியல் கல்விக் கொள்கை. அது tamilnadu அரசு ஃபாலோ பண்ணாம இருந்திருக்கலாம், அது வேற. ஆனா இப்பதான் முதன் முதலாக புதிய கல்விக் கொள்கையில hindi ஆப்ஷனல்னு வந்திருக்கு. நீ hindi படிச்சா படிங்க, இன்னொரு மொழி படிச்சாலும் படிங்க, மலையாளம் படிச்சாலும் படிங்க. இது புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு தமிழக அரசினுடைய கல்விக் கொள்கையில அவங்க கொண்டு வந்திருப்பாரு என்ன சொல்றாங்கன்னா, நாம வந்து விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வந்தா, modi ஐயா கொண்டு வந்தா அது குலக்கல்வி திட்டம். ஆனா இன்னைக்கு tamilnadu அரசினுடைய கல்விக் கொள்கையில ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதாவது மீனவர்கள், மீனவ நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி, தனியார் பள்ளியில ஒரு மாணவர் படிக்கிறாங்க, அவங்க தந்தை தாயெல்லாம் மீனவரா இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு கடற்கரையோரத்துல சொல்லிக் கொடுப்பாங்களாமா? என்னென்ன சொல்லிக் கொடுப்பாங்களாமா? அவங்களுக்கு வந்து படகை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து கடலை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க, நாட்டிக்கலை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க. இது வந்து குலக்கல்வி இல்லையானே? அப்ப மீனவரா இதே லாஜிக்கல் நான் கேட்கிறேன். இது மாநில அரசுடைய கல்விக் கொள்கையில கடலோர பகுதியில் நாங்க இதை சொல்லிக் கொடுக்க போறோம் அப்படின்னா இது குலக்கல்வி இல்லை. ஆனா விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துல விஸ்வகர்மாக்கள், அது இல்லாம 13 சமுதாயம், அவர்களுக்கு லோன் மூலமாக தொழிலை விஸ்தாரப்படுத்துங்கன்னா உடனே முதலமைச்சர் அவர்கள் இது வந்து குலக்கல்வி அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட் அவங்க வச்சிருக்கிறாங்க. அடுத்து நீங்க சொல்லி கொடுங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம், சொல்லி கொடுக்க வேண்டாம்னு சொல்லிங்கன்னா. ஆனா அதை குலக்கல்வி என்று சொன்னால் இது குலக்கல்வி இல்லையா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இன்னைக்கு மதராசால நிறைய பேர் படிக்கிறாங்க. மதராசால படிக்கக்கூடிய அந்த சிலபஸ், அதற்கு மாநில அரசினுடைய இந்த கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய குழு அங்கீகாரம் கொடுத்து அந்த மதராசாவினுடைய சிலபஸ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ பரீட்சை டிஃபென்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவில் பரீட்சை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்கிங் பரீட்சை, இதுக்கெல்லாம் நீங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க மத்திய அரசு. மதராசாவில் இருக்கக்கூடிய சிலபஸை வந்து மத்திய அரசினுடைய பேங்கிங், சிவில், டிஃபென்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு இதை கொடுங்க. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னா நீங்களே சொல்லுங்கண்ணா. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பக்கம் செக்குலர் எஜுகேஷனுங்கிறீங்க, Madrasa education is not a secular education. அப்ப செக்குலர் எஜுகேஷன் இல்லாத ஒரு எஜுகேஷனை மத்திய அரசு மாநில அரசினுடைய எஜுகேஷன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு கொண்டு வந்தா மக்கள் ஒத்துக்குவாங்களா? இது வந்து மைனாரிட்டி பாலிடிக்ஸ் இல்ல அப்படின்னா எது மைனாரிட்டி பாலிடிக்ஸ்னா? அடுத்து இன்னொன்னு பாருங்க, இன்னைக்கு எந்த பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் எல்லா பள்ளிக்கூடங்களும் அந்தந்த ஊர்ல ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி SMC ஒன்று வச்சிருக்காங்க. அந்த SMC யாரு கீழே வருதுனாங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு கீழே வருது. ஒரு பஞ்சாயத்து கீழே, கார்பரேஷனுக்கு கீழே, முனிசிபாலிட்டி கீழே SMC வரும், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி. இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க, மைனாரிட்டி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் SMCக்கு கீழே வரக்கூடாது. ஆனா மைனாரிட்டிக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் இருக்கட்டுங்கண்ணா, அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு, அதை நாங்களும் வரவேற்கிறோம், அது இருக்கட்டுங்கண்ணா. ஆனா மைனாரிட்டி பள்ளிகள் இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இதுல வரக்கூடாது. இது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இல்லை என்றால் எது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்? மக்கள் பிரதிநிதிகளுக்கு கீழே வரக்கூடாதுன்னா மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க, பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுத்துதான். அடுத்து பாருங்க, உருது ஸ்கூல்ஸ் அதிகமா ஆரம்பிக்கணும். இதெல்லாம் மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில கொடுத்திருக்காங்க. உருது ஸ்கூலை அதிகமா ஆரம்பிக்கணும், உருது டெக்ஸ்ட் புக் அதிகமா கொண்டு வரணும். இது உருது திணிப்பு இல்லையா? hindi திணிப்புன்னு சொல்லக்கூடிய திமுக அரசு உருது பள்ளிகளை அதிகமாக ஆரம்பியுங்கள், உருது டெக்ஸ்ட் புக்கை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து உருது திணிப்பு இல்லையா? எஜுகேஷன் ஒரு பக்கம் செக்குலரா இருக்கணும், ஒரு பக்கம் எல்லாருக்கும் சமமா இருக்கணும், அந்தந்த மதம் சார்ந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கணும். ஆனா அதை வந்து நீங்க என்ன பண்றாங்க, சிஸ்டமிக்கா அதை வந்து உள்ள கொண்டு வர பாக்குறாங்க. நார்மல்சி ஆஃப் எஜுகேஷன் உள்ள கொண்டு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பரீட்சையில மதராசா பள்ளிக்கூடங்களுடைய சிலபஸை கொண்டு வரணும்னா எப்படி அதை ஏத்துக்குவீங்கன்னா? அப்புறம் மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை என்ன இருக்கோ அப்படியே கட் காப்பி பேஸ்ட். பக்கம் 13 4வது சரத்துல நாம வந்து தாய்மொழி தான் மூலதனமா இருக்கணும் டில் கிளாஸ் 5, முடிஞ்ச வரைக்கும் கிளாஸ் 8 கொண்டு போங்க, அதான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். இன்னைக்கு முதன் முதலாக இத்தனை ஆண்டுகள் கழித்து தமிழை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் 2024 கல்விக் கொள்கையில முதன் முதலா சொல்றாங்க தமிழை வந்து பயிற்று மொழியா கொண்டு வாங்க. இத்தனை காலமாக அது கிடையாது. அது பேஜ் நம்பர் 1ல. டெக்னாலஜி புதிய கல்விக் கொள்கை நம்மளுது பேஜ் நம்பர் 40 பக்கம் 13. எல்லா கிளாஸ் ரூம்லயும் டெக்னாலஜி 8 இருக்கணும். மாநில அரசு கல்விக் கொள்கை பக்கம் 12. இன்க்ளூசிவ் எஜுகேஷன், ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாது, மொழி வேற்றுமை இருக்கக்கூடாது, ஆண் பெண் வேற்றுமை இருக்கக்கூடாது. நாம சொல்றது இன்க்ளூசிவ் எஜுகேஷன் பக்கம் 24. தமிழக அரசு பக்கம் 23 இன்க்ளூசிவ் எஜுகேஷன். கிரிட்டிக்கல் திங்கிங், வெறும் படிச்சுட்டு வாமிட் எடுக்காம கொஞ்சம் புத்தி கூர்மையாக யோசிச்சு அந்த கல்வியை பயன்படுத்தணும். பேஜ் நம்பர் 12 4 நம்மளுது. மாநில அரசு பேஜ் நம்பர் 7. லைப்ரரி, எல்லா இடத்துலயும் லைப்ரரி ஓபன் பண்ணணும். குழந்தைகளுக்கு லைப்ரரி படிக்கிறத ஊக்குவிக்கணும். பேஜ் நம்பர் 52 புதிய கல்விக் கொள்கை, இவங்க பேஜ் நம்பர் 13. அலுமினி என்கேஜ்மெண்ட், ஒரு பள்ளிக்கூடத்துல இத்தனை ஆண்டுகளா படித்த குழந்தைகளை கண்டுபிடிச்சு ஒரு அலுமினி டேட்டா பேஸை கண்டுபிடிச்சு அவங்கள வருஷத்துக்கு ஒருக்கா பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து ஒரு அலுமினி வச்சு என்கேஜ் பண்ணணும். புதிய கல்விக் கொள்கை பக்கம் 11 ஷரத்து 3.
மாநில அரசுடைய கல்விக் கொள்கை பக்கம் 14. அடல்ட் எஜுகேஷன் சென்டர் AEC அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றோம். இதன் மூலமா வொகேஷனல் ட்ரைனிங், புதிய கல்விக் கொள்கை பக்கம் 52. இதே வந்து அடல்ட் எஜுகேஷன் சென்டரை மாநில அரசு அடல்ட் லிட்ரஸி சென்டர்னு மாத்திருக்கிறாங்க. அங்க AEC, இங்க ALC அப்படிங்கிற பேரு பக்கம் 15. அடுத்து மைக்ரண்ட் லேபரர்ஸ், இங்க இருக்கக்கூடிய நார்த் இந்தியன் லேபரர் திருச்சியில் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கு ஈடாக ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தையை படிக்க வைக்கணும், சீட்டு கொடுக்கணும். இது வந்து மத்திய அரசினுடைய கொள்கை பக்கம் 10. மாநில அரசு இதே கொள்கை எடுத்திருக்கிறாங்க பக்கம் 23. பேசிட்டே போலாங்க ஸ்போர்ட்ஸ். அதனால இதை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை என்பது மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை எடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய 2 எக்ஸாமினேஷன், சரிப்பா அவங்க வந்து டேர்ம் எக்ஸாமினேஷனை மாத்திருக்காங்க மத்திய அரசு, கிளாஸ் 3, கிளாஸ் 5, கிளாஸ் 8 கொண்டு வந்திருக்காங்க. அதை அப்போஸ் பண்ற மாதிரி பண்ணு, மதராசா பள்ளிக்கூடத்தை சிஸ்டமைஸ் பண்ணு, உருது பள்ளிக்கூடத்தை அதிகமா ஆரம்பி, இந்த மாதிரி ஒரு 4 தெளிச்சுட்டு இது ஒரு வித்தியாசமான கல்விக் கொள்கை அப்படின்னு தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதுல இன்னைக்கு குழந்தை ஃபர்ஸ்ட் கிளாஸ் எக்ஸாம் எழுது, இன்னைக்கு குழந்தை செகண்ட் கிளாஸ் எழுதுது. திமுக 5 முறை முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் 5 முறை இருக்கிறாங்க, 6வது முறை stalin ஐயா இருக்கிறாங்க. இத்தனை காலமா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணா தான் செகண்ட், செகண்ட் பாஸ் பண்ணா தேர்டு, இப்படிதான் வண்டி 5 வருஷமா ஓட்டிட்டு இருந்தாங்க. முதன் முதலாக modi அவர்கள் வந்துதான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேவையில்லை தேர்டுக்கு போலாம், ஃபோர்த்து ஃபிஃப்த் தேவையில்லை சிக்ஸ்த்துக்கு போலாம், இது தேவையில்லை எயித்துக்கு போலாம் நாங்க சொன்னதை அப்படியே அவங்க எடுத்துட்டு வந்து ஐயோ நாங்களும் பரீட்சையெல்லாம் வைக்க மாட்டோம் அப்படி இத்தனை வருஷமா ஏன் சொல்லல? 5 முறை நீங்கள் ஆட்சியில் இருந்த போது சொல்லியிருக்கலாமே. 5 முறை ஆட்சியில் இருக்கும் பொழுது tamil பயிற்று மொழின்னு சொல்லியிருக்கலாமே. அது ஏன் புதிய கல்விக் கொள்கை வந்ததுக்கு அப்புறம் அதுவும் 4 வருஷம் கழிச்சு அதை கொண்டு வர்றீங்க? இன்னைக்கு மதராசா பள்ளிக்கூடத்தினுடைய சிலபஸை டிஃபென்ஸ், சிவில், பேங்கிங் எக்ஸாமினேஷன் தமிழக மக்கள் ஏத்துக்கிறீங்களா? நாங்க வைக்கக்கூடிய கேள்வி. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நீங்க ஏத்துக்கிறீங்களா? அப்ப அந்த சிலபஸ் படிக்காம ஒரு பையன் போறானா அதுல வர்ற 2 கேள்விகள் இந்த பையனுக்கு தெரியலனா இந்த தம்பியை போய் மதராசா பள்ளியில போய் படிச்சுவாங்கன்னு சொல்லாமா? இதெல்லாம் ஏத்துக்குவீங்களா? இது வந்து ஒரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இல்ல அப்படின்னா எது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்? அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள், மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையை இன்னும் மக்கள் தீர்க்கமா பார்க்கணும். எதுவுமே இல்லாம மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை எடுத்து அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் அடிச்சுட்டு அரசியலுக்காக 2 விஷயத்தை அப்போஸ் பண்ணிட்டு இதை வைத்து மறுபடியும் ஒரு அரசியல் நாடகம் போட பாக்குறாங்க.